ஒரு பொண்ணு வந்து தன்னுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு நிறைய செலவழிச்சிருக்கா. அதனால அவங்க அப்பா அம்மா அந்த பொண்ணு நாளைக்கு நல்லா இருக்கணுங்கிற நல்லெண்ணத்தோட இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து அந்த அவங்க இருக்கிற வீட்டை இன்னும் கொஞ்சம் பெருசா கட்டி நாளைக்கு அது வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியா கொடுக்கலாம் அப்படின்னு யோஜனை பண்ணி செஞ்சிருக்காங்க. ஆனா அவளை இந்த சைக்காட்ரிஸ்ட் தெரபிஸ்ட் அந்த அம்மா அட்வைஸ் பண்ணிருக்கா, நீ வந்து உமன் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு, என்ஜிஓக்கள்லாம் வந்து இருக்காங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணு அப்படின்ட்டு. இந்த சைக்காட்ரிஸ்ட் தெரபிஸ்ட் இருக்காங்களே, அவங்க என்ன படிச்சுட்டு வர்றாங்க? அதாவது பிஏ சைக்காலஜி படிச்சுட்டு ஒரு த்ரீ மந்த்ஸோ இல்லை சிக்ஸ் மந்த்ஸோ ஏதோ ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு அதையும் ஆன்லைன்ல படிச்சுட்டு உடனே சைக்காட்ரிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டுட்டு உட்காந்துடுறாங்க. இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு பெரிய பெரிய டாக்டர்ஸ் வந்து தங்களுடைய கிளினிக்ல ஏசி ரூம்ல ஒரு சேரை போட்டு உட்காத்தி வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட் அப்படிங்கிற ஒரு டைட்டிலையும் கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. இதையெல்லாம் நம்முடைய கல்ச்சுரல் டிபார்ட்மெண்ட் ஏன் கவனிக்க கூடாது? இந்த மாதிரி அஃபெக்ட் ஆன பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய, அதாவது சிங்கிள் பேரண்ட் அம்மாக்கள், அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் தீர்க்கறதுக்கு உடனே இது நடவடிக்கை எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு தவறுதலான வழிகாட்டுதல் மட்டும் இல்ல, இந்த சைக்காட்ரிஸ்டுகள் படிக்கிற புக்கு வந்து Western கல்ச்சரை பேஸ் பண்ண சிலபஸ்ல எழுதப்பட்ட புக்கு. நம்முடைய இந்தியன் கல்ச்சர்ல அப்பா அம்மாவை குழந்தைகள் காப்பாத்தணுங்கிறது நம்முடைய இந்தியன் பண்பாடு, கல்ச்சர், நாகரிகம். இதையெல்லாம் தவிர்த்து ஒரு Western கல்ச்சர் பேஸ் பண்ணி இருக்கிற புக்கை படிச்சுட்டு வந்த இந்த சைக்காட்ரிஸ்ட் தெரபிஸ்டுகள்லாம் தவறான வழிகாட்டுதல் காட்டி இளைய தலைமுறையினருக்கு பிரெயின் வாஷ் பண்றாங்க. இதை வந்து நம்முடைய சிஎம் அது கவனிச்சாருனாக்கா ரொம்ப நல்லா இருக்கும்.